இளவரசியாகத்தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல, அப்ப இந்த ஊருக்கு பார்க்கப்பட்டு வந்த பெண்கள் எல்லாரும் அவங்கவங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவங்க தானே? தட்டுக்கா கைய பெண்கள்லாம் அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தோம்ல, வாழ்ந்த எங்களை ஏன் இளவங்க அத்தை கிளி மாதிரி ஆக்குறீங்க?
நீ நொப்ப வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவ அங்கே இருக்க வேண்டியதானே, இங்க என்ன?
எங்க அம்மா எரும மாடை கட்டிக்கனால கட்டி கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க.
அட பசுமாடு,
நாங்க கூட என்ன நினைச்சோம், அஜித் மாதிரி மாப்பிள்ளை வரும்னு நினைச்சோம். கிடைச்சது என்னவோ சொட்டையோ தொப்பையோ சுகரோ பிகரோ வச்சு கட்டிட்டு சந்தோஷமா வாழல.
நீ அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நினைக்கிற பெருசு இல்ல, நீ சாலினி மாதிரி இருக்கணும். நீ ஜானி ஆல்ரோ மாதிரி இருந்துக்கிட்டு அஜித் மாதிரி மாப்பிள்ளை எங்க இருந்து வரும்?
சார், மனைவியோட அருமை தெரியாம பேசாதீங்க. உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
என்ன கேட்ட? நீ கேட்ட வார்த்தையில் தவறு இருக்கிறது.
என்னது?
வேலைக்காரி வச்சிருக்கோம்னா தப்பா நினைப்பாங்க எங்க ஊர் பக்கத்துல.
நான் என்ன தவறா கேட்கலையே,
அப்ப ஏன் சிரிச்சாங்க?
நான் தவறாவே கேட்கலையே சார்.
என்ன கேட்ட?
உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
வச்சுக்கிறதுனா வேற அர்த்தமா எங்க ஊர்ல.
ஓ,
வேலைக்காரி இருக்கிறார்களா?
அப்படி கேட்கணுமோ? உங்க வீட்டுல வேலைக்காரி இருக்கிறார்களா?
வேலைக்காரி இருக்கிறார்கள்.
மாசம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா பன்னெண்டாயிரம்.
என்னது?
அந்த மாசமானா இல்லடா, ஒரு மாசம் ஆனா பன்னெண்டாயிரம்.
ஓ, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தரீங்க?
பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு எவ்வளவு மாப்பிள்ள?
ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டு.
எவன்கிட்ட கடன் கொடுக்க வேண்டியது கொண்டா இங்கே சொல்லிக்கிட்டு இருக்க. பதினெட்டு நாற்பத்தெட்டு சொல்லிட்டாயா? நீ சொல்லுப்பா தம்பி.
எழுநூத்தி இருபத்தி மூணு சார்.
ரைட்டு, இவன் ட்ரெயின் டிக்கெட்டை சொல்லிட்டேன். நம்ம கணக்கு பிள்ளைகிட்ட கேட்போம். கணக்கு பிள்ளை பன்னெண்டும் பன்னெண்டும்
பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு.
அப்படியே ஓரமா போட்டு அதை பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துரு. பன்னெண்டாயிரம் மாச சம்பளம்னா ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம்.
ம், ஒரு வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் தரீங்களே. நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனுக்கு வீட்டுக்காரியா, ஆத்துக்காரியா, சமையல்காரியா, புள்ள பத்து போற மிஷினா இத்தனை வேலை செய்யறமே, என்னைக்காவது மாசம் இவ்வளவு சம்பளம் முடியாது கேட்டிருக்கமா? தட்டுக்க கைய பெண்கள்லாம் ஜுரம் தட்டுக்க கேட்டிருக்கமா? ஃப்ரீ வேலைக்காரியா உங்களுக்கு வேலை போட்டு வடிச்சு கொட்டல.
இந்த அம்மா கேட்கிற கேள்வி நியாயமா தெரியுது.
ம்
வேலைக்காரிக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், மாசம் பன்னெண்டாயிரம்.
ம் ம்
வேலைக்காரி வீட்டு வேலை மட்டும்தான் பார்க்குறேன். ஆனா நாங்க வீட்டை கூட்டுறோம், பாத்திரம் தேய்க்கிறோம், துணி துவைக்கிறோம், குழந்தை பத்தி கொடுக்குறோம், இவ்வளவையும் பண்றோமே, எங்களுக்கு சம்பளம் போட்டு கொடுத்தியான்னு கேட்குறேன்.
ம்
நான் என்ன சொல்றேன், வேலைக்காரி நாங்கள் ஒரு ஆளை வச்சிருக்கோம். ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல அவளை பிடிக்கல, பிடிக்கலைன்னா போய் சொல்லிட்டு வேலை வேற வேலைக்காரி வச்சுக்கிறோம். இப்போ நீ கல்யாணம் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆச்சு, போடினா போவியா?
சார்
வேலைக்காரி நீனு ஒன்னா. நான் ஒரு நான் ஒரு வீட்டுக்கு வேலை பார்க்க நாலு வேலைக்காரி வச்சுக்கிருவேன். நாலு வேலைக்காரி வச்சுக்கிற முடியுமா?
சார்
உன் தங்கச்சியை கொழுந்தியான்னு கூப்பிடுறேன், வேலைக்காரி தங்கச்சியை நான் கொழுந்தியான்னு கூப்பிட முடியுமா?
கேட்டிருக்கமா
உனக்கு ரெண்டு புள்ள கொடுத்துருக்கு.
கேட்டிருக்கமான்னு தான் கேட்டேன்.
அது கேட்டதுனால இவ்வளவு பிரச்சனை வரும்.
கேட்டிருக்கமா? வீடு கட்டுறீங்க, ஒரு கோடி ரூபாய் போட்டு வீடு கட்டுறீங்க, வீட்டுக்கு பேரு மட்டும் மனைவியோட பேரை கௌதமி இல்லம், ராணி இல்லம்னு மனைவியோட பேரை வைக்கிற நீங்க எந்த மனைவியாவது ஏயா இந்த வீட்டை என் பேரை எழுதி கொடு, இந்த பிளாட்டை என் பேரை எழுதி கொடுன்னு என்னைக்காவது கேட்டுக்கமா நடுவர் அவர்களே?
அதான் கண்டுபிடிக்க.
கேட்காம புள்ள பேர்ல எழுதியா புருஷ பேர்ல எழுதியான்னு விட்டு கொடுத்து வாழ்வோர் மனைவி இல்லையா? லைஃப் நல்லா இருக்கணும்னா ஒய்ஃப் கூட வாழ்க சார். கோவிலுக்கு போய் நீங்க ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆம் ஆம்னு சொல்லுங்க. அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா சகலமும் போயிடும் சார். அப்படிப்பட்ட மனைவி ஒரு வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உடனடியாக மறுத்து மலையோடு பேச வருகிறார் மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.